Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெறும் 3 பொருளை வச்சு, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இந்த பேனில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு கப்பை வந்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் எல்லா பொருளையும் சேர்த்து செய்யும் போது ஸ்வீட் வந்து கரெக்டான பதத்துக்கு நம்மளால் செஞ்செடுக்க முடியும். பொட்டுக்கடலையோட கலர் வந்து மாறக்கூடாது, ஆனால் லைட்டாக வறுத்துருக்கணும். அந்த மாதிரி பார்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உருக்காத நெய்யாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா டைட்டாக வந்து கப் ஃபுல்லாக அழுத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு வச்சு நம்ம வந்து தேங்காவை லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா தேங்காவை நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. வெறும் கடாயில் நெய்யெல்லாம் சேர்க்காம டெசிகேட்டட் கோகோனட் பவுடராக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்வீட் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் தான் நம்ம பண்ணுறோம், 2 நாள்லேயே சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு பாதி அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். ரொம்பவும் வந்து வறுக்கணும் அப்படின்னு இல்லை. தேங்காவை கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தா போதும். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஓரளவுக்கு நான் வந்து உதிரி உதிரியாக வர மாதிரி கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு நாள் இல்லை 2 நாள்லேயே தீந்துரும் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக மட்டும் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு கடாயில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு பாகு பதத்துக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொண்டு வர வேண்டியதில்லை. நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் எப்படி செய்வோமோ ஒரு மாதிரி பிசுக்கு பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த பதம் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணால் போதும், கரெக்டாக இருக்கும். தண்ணியும் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு நமக்கு அந்த பிசுக்கு பதம் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் இப்படி தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்துக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அந்த மாதிரி வந்ததுமே நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை மிக்சியில் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கொரகொரப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியும் சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் கொரகொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் அதெல்லாமே கூட வேணும்னா கூட நீங்கள் வந்து நெய்யில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம கையில் எடுத்து உருண்டை பண்ணணும், அதனால கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காவை வறுக்கும் போதே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா இப்பயும் கூட நீங்கள் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓரளவுக்கு கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுச்சுனாலே இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அப்போ உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு கொஞ்சம் ஆறட்டும். சூடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் பொறுக்கிற அளவுக்கு குறைஞ்சி வந்துருச்சு. அதே மாதிரி நல்லா கெட்டியாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு கையில் கொஞ்சமாக நெய் வந்து தடவிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கும். லட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் எடுத்து உருண்டை பண்ணிக்கோங்க. நம்ம பாகு பதம் எடுக்காததுனால ரொம்ப இலக்கமான பதத்துலேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா உருண்டை பண்ண முடியாது, இலகிட்டே போகும் லட்டு. எல்லாத்தையும் நான் வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சூப்பரான ஒரு சிம்பிளான ரெசிபி இது. பொட்டுக்கடலையை வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க. தேங்காவை லைட்டாக வறுத்துட்டு பாகு கூட எடுக்க வேண்டியதில்லை. நம்ம சர்க்கரையை கொஞ்சம் பிசு பிசுன்னு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா போதும். ஒரு 15 நிமிஷம் வேலை தான் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களோட வீட்டில் தேங்காய் பொட்டுக்கடலை சர்க்கரை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு Laddu recipe. சாப்பிடவே அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் உங்களோட வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.